அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவதால் கிடைக்கும் நன்மைகள். முதலாவது, அடிமைகளை உரிமை விடுவதை விடவும் அதிகமான நன்மைகள் கிடைக்கின்றன. இரண்டாவது, அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் நமக்கு பாதுகாப்புகள் கிடைக்கின்றன. மூன்றாவது, கியாமத்து நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத் கூறும் நபருக்கு சாட்சியாக ஆகிறார்கள். நான்காவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தும் அவருக்கு வாஜிபாகிறது. ஐந்தாவது, Allah தாலாவுடைய திருப்தியும் கிருபையும் அவருக்காக இறங்குகின்றன. ஆறாவது, Allah தாலாவுடைய கோபத்திலிருந்தும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. ஏழாவது, கியாமத்து நாளில் அவர் அர்ஷின் நிழலை அடைகிறார். எட்டாவது, அவருடைய அமல்கள் நிற்கப்படும் போது அவருடைய நன்மையின் தட்டு கனமாகிறது. ஒன்பதாவது, ஹவுலுல் கௌதர் தடாகத்தில் அவருக்கு நீர் அருந்தக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. பத்தாவது, நரக நெருப்பிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.